Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. திமுக 7வது முறையாக ஆட்சியமைக்கும் என பேரவையில் மு.க. ஸ்டாலின் உறுதி. இப்படியாவது கருப்பு சட்டை போட்டார்களே என அதிமுகவை பார்த்து ஸ்டாலின் கிண்டல். விடியல் கொடுத்தது மக்களுக்கு தானே தவிர எதிர்க்கட்சிகளுக்கு அல்ல என பதிலடி கொடுத்த ஸ்டாலின். இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் 7வது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் சுரங்கம் திட்டம் தமிழ்நாட்டிற்கு வராது என்றும் கூறிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவைக்கு அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து வந்தபோது சிரிப்பு வந்ததாகவும் விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இறுதி நாள் கூட்டம் தொடங்கியுள்ளது. இதில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் உரையாற்றினார். அதில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் நான் சாதாரண ஆளாக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றம் 100 ஆண்டு வரலாறு கொண்டது. கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளால் உருவான சட்டமன்றம். இந்த சட்டமன்றத்தின் மாண்பையும் மக்களின் எண்ணங்களையும் மதிக்காமல் தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்த துணிந்ததன் மூலம் தான் வசிக்கும் பதவிக்கும் பொறுப்புக்கும் இலக்கு ஏற்படும் காரியத்தை அரசியல் உள்நோக்கத்துடன் ஆளுநர் செய்தது இந்த மன்றம் இதுவரை காணாதது. இனியும் இதனை காணக்கூடாது. அவர் அரசியல் ரீதியாக எங்களை புறக்கணிப்பதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் திராவிட இயக்கமே புறக்கணிப்புக்கும் அவமானத்திற்கும் எதிராக உதயமானதுதான். சமூக சீர்திருத்த இயக்கம் அரசியல் கட்சியாக மாறி 6வது முறையாக ஆட்சியை கைப்பற்றிய வரலாறு திமுகவுக்கு தான் உண்டு. நிச்சயமாக 7வது முறையாக ஆட்சி அமைத்தும் ஏற்றம் காணும் அரசாக திமுக அரசு அமைய போகிறது. 6வது முறையாக ஆட்சி அமைத்த போது இது விடியல் ஆட்சியாக அமையும் என்று கூறினோம். இருட்டில் கிடக்கும் எதிர்க்கட்சிகள் விடியல் எங்கே என்று கேட்கிறார்கள். விடியல் கொடுப்போம் என்று சொன்னது மக்களுக்கு தானே தவிர எதிர்க்கட்சிகளுக்கு அல்ல. மக்கள் முகத்தில் இருக்கும் மகிழ்ச்சி மாதந்தோறும் 1.16 கோடி சகோதரிகள் ரூபாய் 1000 உரிமை தொகையை பெறும் பொழுது வரும் மகிழ்ச்சி, மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பேருந்து ஆகியவைதான் விடியல் ஆட்சி. இதன் மூலமாக மகளிரின் சேமிப்பு அதிகரித்துள்ளது. எனது கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் இருக்கிறது. இந்த திட்டத்தில் இதுவரை 22.56 லட்சம் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது.
அவர்களில் பலருக்கும் வேலை கிடைத்துள்ளது. புதுமை பெண் திட்டத்தால் பயனடையும் மாணவிகள் என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள். காலையுணவு திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இவைதான் விடியலின் சாட்சி. திராவிட மாடல் என்று கூறினாலே சிலருக்கு வயிறு எரிகிறது. திராவிடம் என்ற சொல்லை பார்த்து சிலர் பயப்படுகிறார்கள். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி உள்ளிட்டவற்றை உள்ளடக்கியதே முழுமையான வளர்ச்சியை கூறுகிறோம். இந்தியாவின் இரண்டாவது வளர்ந்த பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. தேசிய மொத்த உள்நாடு உற்பத்தியில் 5.4% இருந்த தமிழ்நாட்டின் பங்கு கடந்த 4 ஆண்டுகளில் 9.2% உயர்ந்துள்ளது. பொருளாதார குறியீடுகள் அனைத்தும் தமிழ்நாட்டை எட்டியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் 10 லட்ச கோடிக்கு அதிகமான தனியார் முதலீடு திட்டங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் போராட்டங்கள் நடத்த உரிமை இல்லை என்று சிலர் கூறுகிறார்கள். அதிமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சுமார் 1 லட்ச போராட்டங்களுக்கு அனுமதி அளித்துள்ளோம். குற்றங்கள் குறைந்து தமிழ்நாடு அமைதி பூங்காவால் திகழ்கிறது. சட்டப்பேரவைக்கு அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து வந்தபோது கோபம் வரவில்லை, சிரிப்புதான் வந்தது. அவையை ஆளுநர் அவமதித்ததை கண்டித்து அதிமுக கருப்பு சட்டை அணிந்திருக்கிறதா? மத்திய அரசு கல்வி கொள்கையை கண்டித்து அதிமுக கருப்பு சட்டை அணிந்திருந்தால் மகிழ்ந்திருப்பேன். ஆட்சியில் இருந்தபோது பாஜகவுக்கு ஆதரவாக அதிமுக இருந்தது. தேர்தலின் பொழுது கொடுத்த வாக்குறுதிகளில் பெரும்பாலானவற்றை நிறைவேற்றியிருக்கிறோம். இன்னும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் ஒப்புக்கொள்கிறேன். மாநில அரசுக்கு கருணை இருக்கிறது, ஆனால் நிதி இல்லை. அதுதான் தமிழக அரசின் நிலை. இன்னொரு பக்கம் நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வச்சித்து வருகிறது. தொடர்ந்து டங்ஸ்டன் திட்டம் குறித்து மீண்டும் பேசி மக்களை குழப்புகின்றனர். மத்திய அரசின் சுரங்க திட்டத்திற்கு ஆதரவு அளித்து துரோகம் இழைத்தது அதிமுக தான். டங்ஸ்டன் திட்டம் வந்தால் நான் முதல்வர் பதவியில் இருக்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளேன். எனது சிந்தனைகளும் செயல்பாடும் தமிழ்நாடுதான் என்று கூறியுள்ளார். மேலும் நேற்று தமிழக சட்டப்பேரவையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு தண்டனையை அதிகரிக்க செய்வதற்கான சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த சட்ட திருத்த மசோதாவை நேற்று தாக்கல் செய்தார். இந்த திருத்த மசோதாவில் பாலியல் வழக்குகளில் சிக்கினால் ஜாமீனில் வெளியே வர முடியாத வகையில் சட்டங்களை கடுமையாக்கும் வகையிலும் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த மசோதா இன்று சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. பெண்களை பின்தொடர்ந்தால் 5 ஆண்டுகள் வரை சிறை, பாலியல் குற்றங்களுக்கு பிணையில் விடுவிக்காதபடி சிறை. குறிப்பிட்ட சில குற்றங்களில் பாதிக்கப்பட்டோர்களின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை. பாலியல் வன்கொடுமை வழக்கில் 14 ஆண்டுகளுக்கு குறையாமல் கடுங்காவல் தண்டனையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மாநிலத்தின் நகர்ப்புற ஊராட்சி அமைப்புகளை சுற்றியுள்ள கிராமங்கள் விரைவாக வளர்ச்சியடைந்து வருவதால் பல்வேறு மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளன. புதிய மாநகராட்சிகள், நகராட்சிகள் உதயமாகி இருக்கின்றன. இந்த நகரங்களில் வாழும் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் புதிய சாலைகளை அமைக்கவும் பழுதடைந்த சாலைகளை சீர் செய்யவும் ரூபாய் 3750 கோடி மதிப்பில் பணிகள் செய்யப்படும். அடுத்ததாக வரும் ஆண்டில் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த 3000 புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு பயன்பாட்டுக்கு விரைந்து கொண்டு வரப்படும். தொடர்ந்து ஏழை எளிய பட்டியலின் மக்களுக்கு அடுத்த 2 ஆண்டுகளில் கையகப்படுத்தப்பட்ட நிலத்தினை சீர் செய்தும் புதிய நிலங்களை கையாக்கப்படுத்தியும் 1 லட்ச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கப்படும். எங்களுக்கு வாக்களித்த மக்களாக இருந்தாலும் வாக்களிக்காத மக்களாக இருந்தாலும் எங்களின் மனசாட்சியே நீதிபதிகள். எங்கள் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் முழு உழைப்புடன் ஆட்சி செய்து வருகிறோம். அடுத்ததாக திமுக அரசுதான் ஆட்சியமைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் தொடர்பான ஆதாரங்களை இன்று சபாநாயகர் அப்பாவுவிடம் வழங்கியுள்ளார் முதல்வர் ஸ்டாலின். நான் கூறியது தவறு என ஆதாரம் தந்தால் நீங்கள் கூறும் தண்டனையை ஏற்கிறேன் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஸ்டாலின் சவால் விடுத்துள்ளார். பொள்ளாச்சி சம்பவத்தில் புகார் அளிக்கப்பட்ட 24 மணி நேரத்தில் 3 குற்றவாளிகள் கைது என எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார். அதனை மறுத்து பொள்ளாச்சி வழக்கில் 12 நாட்கள் கழித்துதான் FIR பதிவு செய்யப்பட்டது. தவறான தகவலை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் பதிவு செய்துள்ளார் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் நான் கூறியது தவறு என ஆதாரம் தந்தால் நீங்கள் கூறும் தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் நிரூபிக்கவில்லை என்றால் நான் கூறும் தண்டனையை ஏற்பீர்களா என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சவால் விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் சபாநாயகரிடம் ஆதாரத்தை வழங்கியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.